மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள். அதனால் முருகப்பெருமானை வீட்டில் நினைத்து சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவரோட நாமத்தையாவது சொல்லுங்கள். முடிந்தால் அவருடைய ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். இல்லாட்டினா வீட்டிலேயே நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் இது செய்யலாம். ஓகேங்க. இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைக்கி வந்து அமாவாசை திதி வந்து காலையில் ஒம்பது ஒம்பது பத்து வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு தான் பிரதமை திதி வருது. கார்த்திகை நட்சத்திரம் காலையில் ஆறு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் வந்துடுது. தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், இஷ்டிகாலம், சிவகாசி வில்லிபுத்தூர் விழா தொடக்கம், பூச்சரத்தில் பவனி, திருக்கோஷ்டியூர் நம்பி திருநட்சத்திரம். இன்றைக்கி வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி திருநட்சத்திரம். திருக்கோஷ்டியூர் நம்பிங்கிறது வந்து யாருன்னு உங்களுக்கு புரியுதா? ஸ்ரீ ராமானுஜருக்கே குரு திருக்கோஷ்டியூர் நம்பி தான். பதினேழு முறை திருச்சியிலேருந்து திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து இவர் சொல்லுவாராம், நான் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். போய் திருக்கோஷ்டியூர் நம்பி திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட வந்து யாரது அப்படின்னு சொல்லி கேட்பேன். நான் திருக்கோஷ்டியூர், நான் ராமானுஜன் வந்திருக்காராம். நான் செத்த பிறகு வா, நான் செத்த பிறகு வா அப்படின்னு சொல்லி திருக்கோஷ்டியூர் நம்பி அனுப்பிடுவார் ராமானுஜரை. பதினேழு முறை நீ வந்துட்டு வந்துட்டு இப்படியே சொல்லுவார், நீ போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாராம். இவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அதற்கு பிறகு கடைசியாக ராமானுஜர் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு அதற்கு விளக்கம் சொல்கிறாரு திருக்கோஷ்டியூர் நம்பி. நான் என்னும் அகந்தை அழிகின்ற பொழுது தான் நீ என்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். இதை வந்து பதினெட்டாவது தடவை தான் அவரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிறாரு. அப்போ வந்து ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு, ஓம் நாராயணாய நமோ நமக. இதை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, நீ வந்து சொர்க்கத்தை அடைவாய். இதை நீ நீ ரொம்ப நல்லா இருப்ப, ஆனால் இதை செய்ய இதை சொல்பவர்கள் நன்றாக வாழுவார்கள், ஆனால் நீ வெளியில் சொல்லக்கூடாது, நீ வந்து மரணம் அடைஞ்சிருவ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ தான் ராமானுஜர் வந்து ஒரு கோவில் மேலே, ஒரு பெரிய பிரகாரத்தின் மேல் ஏறி ஏறி நின்று கொண்டு, நான் செத்தாலும் பரவாயில்ல, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த நாமம் சொன்னால் நல்லா இருப்பாங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயண உலகிற்கு அந்த மந்திரத்தை கொடுக்குறாரு. இதுதான் உலகிற்கு ஓம் நமோ நாராயண மந்திரம் கிடைக்க நமக்கு இதானவர் ராமானுஜர். அந்த மந்திரத்தை கொடுத்தவர் ராமானுஜர். நான் இறந்தாலும் பரவாயில்லை, மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று அந்த மந்திரத்தை அவர் கொடுக்குறாரு. உடனே திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து உனக்கு இவ்வளவு மக்கள் பக்தி இருக்கும் பொழுது ஆறத்தழுவி கட்டி தழுவி அவரை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்கிறார். இப்படி பதினெட்டு முறை, அப்போல்லாம் கால்நடை பயணம், திருச்சியிலேருந்து திருக்கோஷ்டியூருக்கு எவ்வளோ தூரம், நடந்தே தான் போகணும், நடந்தே போய் அவரை பார்க்கணும். அதனால் ராமானுஜரின் சீடர் ஸ்ரீரங்கத்தில் வந்து அந்த ஆகம விதிகளை வகுத்து கொடுத்தவர் ராமானுஜர். உங்களுக்கே தெரியும் ராமானுஜர் எவ்வளோ இன்றும் அந்த உடல் இருக்கிறது, ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் ஆயிரம் ஆண்டு ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட திருக்கோஷ்டியூர் நம்பியினோட திருநக்ஷத்திரம் இன்று. அவர் அதனால் ராமானுஜரையே திருக்கோஸ் ராமானுஜருக்கு குரு வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு திருநட்சத்திரம். அவரை நினைவு கூர்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ராமானுஜாய நமக. ஓம் நமோ நாராயணாய என்கின்ற மந்திரத்தை உலகிற்கு வழங்கியவர் ராமானுஜர். அதை ராமானுஜருக்கு வழங்கியவர் திருக்கோஷ்டியூர் நம்பி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி ரெண்டு, ரிஷப நாளிகை வந்து ரெண்டு ஐம்பத்தி ஆறு, திதி வந்து பிரதமை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, அதுவும் மீனத்தில் சுக்கிரன். சுக்கிரன் வந்து உச்சமடைகிறாரு, செவ்வாய் வந்து நீசமடைந்து இருக்கிறாரு. சனி ஆட்சி பலம் பெற்று ராகுவோட இருக்கின்ற பொழுது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இல்லை, அதனால் பெற்றிருக்கிறார். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு யோக பலன்தான் இது. ஓகே, அதனால் நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை, கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஏழரை டு எட்டரை. இன்றைக்கி சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஒன்றரை ஏழரை டு ஒன்பது, ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் வந்து நரசிம்மரோட நட்சத்திரம். அதனால் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து நரசிம்மரை வழிபடுவது அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நல்லது. நரசிம்மரோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் சலனம், கவனமாக இருங்கள். மிதுனம் பயம், கடகம் கோபம், கவனமாக இருங்கள். சிம்மம் பரிசு, கன்னி ஆர்வம், துலாம் இன்பம், விருச்சிகம் துணிவு, தனுசு நலம், மகரம் ஜெயம், கும்பம் இரக்கம், மீனம் பாசம். ஓகே, நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி. நமக்கு வந்து அக்னி நட்சத்திரம் முடியுது. அதாவது அக்னி நட்சத்திரம் முடிகின்றது. நமக்கெல்லாம் ஒரே மழை பெய்யுது. நமக்கு ஒரு நல்லதாக தான் கொடுத்துருக்கு. இல்லாட்டினா அக்னி நட்சத்திர வெயிலை நம்மளால் தாங்கவே முடியாது. நாளைய விசேஷங்கள் சுப முகூர்த்த நாள், அக்னி நட்சத்திரம் முடிவு, சந்திர தரிசனம் செய்வது ரொம்ப நல்லது நாளை. அதே மாதிரி ரொம்ப உடல் நலம் பெற ஊக்கமாய் உற்சாகமாய் உழையுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட், நேற்றே நம்ம வந்து நவகிரக ஸ்தலங்கள் வந்து எங்கெங்கன்னு நம்ம பார்த்தோம். புதனுக்கு வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரனுக்கு புக சுக்கிர பகவான், அதாவது நீ ஒரு சுக்கிர திசை நடக்கிறவங்க, சுக்கிரன் வீக்காக இருக்கவங்க எல்லாமே ஸ்ரீரங்கம் போகலாம். அதே மாதிரி புதனுக்குரிய ஸ்தலமும் ஸ்ரீரங்கமாக எடுத்துக்கொள்ளலாம். அங்கே போனாலும் ரொம்ப நிவர்த்தி. இதில் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எங்கெங்கே எப்படி போகணும், எந்த ஊர் வழியாக போகணும்னு சிறு எழுத்தில் போட்டிருக்காங்க. எனக்கு அது கண்ணு தெரியல. ஆன்மீக மலர். நோய்க்கு நோ என்ட்ரி. நோய்க்கு நோ என்ட்ரிங்கும்போது என்ன? உள்ளே நலமுடன் வாழ நடராஜர் பத்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்னைக்கு வந்து வைகாசி மாதம், கார்த்திகை, மார்கழி, ஆவணி, புரட்டாசி, வைகாசி. இது வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. இருங்க, வைகாசி பதிமூன்றாம் நாள். இன்றைக்கு என்ன? பிண்ட பித்ரு சேஷ்ட சுத்தம் ஈஷ்டி வைசாகஸ்தான பூர்த்தி காவீர விரதம் பன்னாக கௌரி விரதம் கங்கா தசரா தசமி வரை கங்கா பூஜனம் அவமாகம். இன்று வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நல்ல நாள். நாளை சந்திர தரிசனம், அக்னி நட்சத்திரம் முடிவு. இரவு எட்டு நாற்பத்தி எட்டுக்கு தான் அக்னி நட்சத்திரம் முடியுது. ஓகேங்க சார். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்குங்கன்னு சொல்லிட்டு, ஓ ஒம்பது ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போல் என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாடு செழிக்க பசுவை நேசியுங்கள். உடல் நலம் பெற அஸ்மிக் பர பராத்மன் நது பாத்மகல்பே துவமித்த முத்தாபித பத்மயோகினி அனந்த பூமா மமரோக ராசிம் கிருத்திவாத்தாய வாச விஷ் விஷ்ணு. இது வந்து உடல் நலம் பெற, நோயின்றி வாழணுன்னாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். நோய் நல்லா நோய் நொடி நொல் இல்லாமல் இருப்பதற்கு தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்யுங்கள். அன்பே கடவுள் தன்வந்திரி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.